வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
போடி, எப்போ பாரு நான் ரூமுக்கு வந்தோடனே வந்துடுறேன். எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துட்டுருக்கு தெரியுமா? இந்த ரூம் ஃபுல்லாக உன் ஞாபகம்.
போலீஸ் நம்ம கனவுல வந்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
இந்த ரூம்குள்ளே வரவே தோணலை மகா. வந்தாலே உன் ஞாபகம் என்ன சுற்றி சுற்றி வருது தெரியுமா? எப்போ பாரு நீ எழுத்தாப்புல நிற்கிற மாதிரியே இருக்குது. என்னால் ஒரு சிந்தனையே இருக்க முடியல மகா. அதனால இப்போல்லாம் நான் வீட்டுக்கே வர்றதில்ல தெரியுமா? நீ போனதுலேருந்து நானும் சரியாக வீட்டுக்கு வரல. வந்தாலும் ஹாலில் அப்படியே இருந்துட்டு போயிடுறேன். எனக்கு இந்த ரூமில் வரவே தோணலடி பொண்டாட்டி.
சொல்லம் ரொம்ப வாடிடுச்சு போலயே.
மகா, மகா, எனக்கு தெரியும் கூப்பிட்டா உனக்கு கேட்காதுன்னு எனக்கு தெரியும். பைத்தியக்காரனுக்கு ஏதாவது தோணிட்டே இருக்குன்றதுக்காக உன்னை கூப்பிட முடியுமா? கூப்பிட்ட உடனே தான் நீ வர முடியுமா?
வர முடியுமே அஸ்வின்.
வர முடியுமா? என்ன எப்போவுமே கனவுல வருவேன், நிப்ப போயிடுவேன். இன்னைக்கு பேசுகிறேன்.
ஆமாம், டெய்லி கனவுல வந்து நின்றுட்டே போகிறது உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குல்ல, அதனால தான் இன்னைக்கு பேசலான்னு இருக்கேன்.
அப்போ இனிமேல் வந்தால் பேசுவியா?
இனிமேல் வந்தால இனிமேல் எப்போவுமே அஸ்வின் கிட்ட பேசிக்கிட்டு தான் இருப்பேன்.
எப்பவுமே பேசுவியா? எப்படி
நான் தான் வந்துட்டேனே அஸ்வினை பார்க்க, ஓடி வந்துட்டேனே. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் என் அஸ்வின் கிட்ட பேசிக்கிட்டே தானே இருக்கணும். என் அஸ்வின் பார்க்குற தூரத்துல தானே இருக்கணும்.
வந்துட்டியா? மகா,
போலீஸ் சர்ப்ரைஸா?
எப்படி வந்த?
இப்போதான் ஒரு ஒன் ஹவர் ஆச்சு. நீ வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வரணும்னு வந்துட்டேன்.
அப்படியே இருந்தாலும் பாட்டி நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. என்ன திடீர்னு?
தெரியல, அண்ணன் தான் இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, நான் நல்லபடியாக கூப்பிட்டு வந்தேன், நல்லபடியாக என் தங்கச்சிங்களை கூப்பிட்டு போய் விடணும்னு கூப்பிட்டு வந்து விட்டுருச்சு. என்ன போலீஸு ரொம்ப ஃபீலிங் போல பொண்டாட்டி இல்லாம?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை, அப்படித்தானே? அதான் பார்த்தனே வந்தோடனே மூஞ்சி அப்படியே பாவமாக வச்சுக்கிட்டு டெய்லி கனவுலே பேசிட்டு இருக்கியா?
வேற என்ன பண்ணுறது? அதான் நீ போயிட்டல்ல.
ஃபோன் பண்ணும்போது கேட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் ஃபீலிங் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஃபீலிங் இல்லை, நான் அப்படியே ஜாலியாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இருந்துட்டு வா இருந்துட்டு வான்னு சொன்னேன்.
மகா, இப்போவும் நான் சொல்கிறேன், நீ இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்திருந்தா கூட என் ஃபீலிங்ஸை வெளியில் காமிச்சிருக்க மாட்டேன்டி.
எனக்கு தெரியும் என் போலீஸ் என் சந்தோஷத்துக்காக தான் அமைதியாக இருந்தான்னு.
இந்த ஒரு வாரம் நீ எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு என்னால் உணர முடியும் மகா. அன்பழகிலாம் சின்ன வயசுலேருந்தே அவங்க அண்ணன் கூட அப்பா அம்மா கூட இருந்திருக்கா. அதனால அவளுக்கு பெருசாக அந்த பத்து நாள் தெரிஞ்சிருக்காது. ஆனால் உனக்கு ஸ்ரீநிதிக்கும் அப்படி கிடையாது. அவள் இருந்த பாசத்தை இழந்துட்டு நிற்கிறா. நீ இருக்கிற பாசத்தை அனுபவிக்க முடியாமல் நிற்கிற.
உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த பாசம் எவ்வளோ வேல்யூவாக இருக்கும்னு எனக்கு தெரியும்டி. அதனால தான் நான் வெளியில் காமிச்சிக்கல. நான் கஷ்டப்படுறது கொஞ்சம் தெரிஞ்சால் கூட என் மகா ஓடி வந்துடுவான்னு எனக்கு தெரியும். என் மகா சந்தோஷமாக இருக்கணும்.
எனக்கு தெரியும் என் போலீஸ் என்ன நினச்சிக்கிட்டே தான் இருப்பாருன்னு.
பொண்டாட்டி போலீஸ்க்கு மட்டும் வேணும்னு நினச்சா என்ன பண்ணுறது? சுயநலமாகிட்டாதா? பொண்டாட்டி சந்தோஷமும் முக்கியம் இல்லை. அதுவும் அம்மா வீட்டில் கிடைக்கிற பாசம் விலை மதிக்க முடியாதது. அப்படி இருக்கிற பாசம் என் பொண்டாட்டிக்கு கிடைக்கும்போது அது இந்த புருஷனால் கெட்டு போயிடக்கூடாதுல்ல.
இருந்தாலும் என் போலீஸ்க்கு ஓவர் பாசம் தான் என் மேலே.
ஆமாம், ஓவர் பாசம்தான். ம்
ஆரம்பிச்சிட்டான் பார்த்தியா, ஃப்ராடு வேலைய ஆரம்பிச்சிட்டான் பார்த்தியா போலீஸு.
பின்ன ஆரம்பிக்க மாட்டாங்களா மேடம்?
கிருஷ்ணா ஃபோன் பண்ணான் தெரியுமா? ஃபோன் பண்ணிலாம் பேசினான். அக்கா வீட்டுக்கு வந்தால் உங்களை பார்க்க முடியல, அருளண்ணா வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, அதனால எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டேன் தெரியுமா?
வர்றா, அவ்வளோ தூரத்துக்கு ஆயிடுச்சா?
ஆமாம், என் தம்பிக்கு என் மேலே பாசம் அதிகம் இல்லை, அதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்புறம் ரோஷினி அண்ணியும் கால் பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்காங்களாம். ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களும் அஸ்வின் அண்ணனும் தான் காரணம்னு சொன்னாங்க.
இவ்வளோ பேசினானுங்களா என் மச்சானுங்களாம் கால் பண்ணி?
ம், நிறைய பேசினாங்க.
அப்புறம் என் மாமியார் கால் பண்ணாங்களா?
இவங்கெல்லாம் எப்போவாது ஃபோன் பண்ணுறவங்க. உங்கள் மாமியார் தான் உங்கள்கிட்ட பாதி இன்ஃபர்மேஷனை பேசிடுறாங்களே, மீதி டைம் என்கிட்ட கால் பண்ணுறாங்க. என் பொண்ணு சந்தோஷமா இருக்கா, மனசுக்கு நிறைவா இருக்குன்னு உங்கள் மாமியாருக்கு ஒரே பூரிப்பு தாங்க முடியலன்னு.
கூடிய சீக்கிரம் எங்கள் மாமியார் நேரில் பார்த்து இதெல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு கூப்பிட்டு வந்து கூட வச்சிருக்கணும்.
எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அஸ்வின்.
என்னடி கதை, வாங்க போங்கன்ற, வாடா போடான்ற, நீ வா போன்ற, என்னதான் நினச்சிட்டு இருக்கா?
அப்படி தான்டா கூப்பிடுவேன், அப்படி தான் கூப்பிடுவேன். ஏன் நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன். என் போலீஸை நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன், எனக்கு உரிமை இல்லையா?
உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு.
சும்மாவே போலீஸ் தொல்லை தாங்க முடியாது. இதில் வேற பத்து நாள் அண்ணன் விட்டு அம்மா விட்டுன்னு போயிட்டு வந்துட்டேன். என்னென்ன போலீஸ் பண்ண காத்துட்ருக்கோ தெரியலையே.
ஒன்னு நான் சொல்லட்டுமா?
அஸ்வின்
ம்
வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மணி நேரம் எல்லாருக்கிட்டையும் பேசவே டைம் பத்தல. நான் போய் பேசிட்டு அதுக்கப்புறம் வரேண்ணா, நீங்களும் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
முடியாதுங்க. அதான் வந்து ஒரு மணி நேரம் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டீங்களே, ரிஃப்ரெஷ்லாம் நீங்களே பண்ணி விட்டு போங்க.
முடியாது, ஒழுங்கா போய் நீங்களே ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. நான் இன்னும் எல்லாரையும் பார்த்து பேசல. பாட்டி தாத்தாட்ட பேசுறதுக்கே ஒரு மணி நேரம் பத்தல தெரியுமா? இன்னும் அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, நந்துக்குட்டி இருக்கா, எல்லாருக்கிட்டையும் பேசணும்.
சரி ஓகே, என் பொண்டாட்டி போய் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறமா வா. எனக்கு தெரியுது எல்லாரையும் பார்க்காம இருந்த ஏக்கம் உன் கண்ணில் தெரியுதுன்னு. இருந்தாலும் புருஷனை கவனிச்சுட்டு போகணுன்னு ரூமுக்கு வந்திருக்க, கவனிச்சுட்டு போகலாமா?
முடியாது, ஒரு மாதிரியா இருக்கும். நான் போய் பேசிட்டு வரேன்.
ஏங்க ஒரு மாதிரியாக இருக்கணுன்றதுக்காக தாங்க கொடுத்து அனுப்புறது. போலீஸ்காரர் பொண்டாட்டி சீக்கிரமாக போலீஸ் ஞாபகத்தில் ரிட்டன் ரூமுக்கு வரணுன்றதுனால தாங்க கொடுத்து அனுப்புறது. சரிங்களாங்க?
ஃப்ராடு போலீஸ்னா.
இருந்துட்டு போட்டுங்க.
மூச்சு காத்துல மாறுத போல மாமாவா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என்ன மேஞ்சுக்கோ நேதானமா. ராசாவே ஓ ரோசா பூவோ நான் தானே நெஞ்சில் என்ன விதைச்சுக்கோ, கொஞ்சம் அணைச்சுக்கோ, என்ன வளைச்சுக்கோ தாராளமா.
ஸ்டீமா, என்ன சர்ப்ரைஸு?
எப்படியும் நல்லா சிரித்து பேச முடியுது.
ஆண்டி வாயால தான்.
என்கிட்ட எப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்திருக்க தெரியுதா? அதுக்கப்புறம் நீ என்னை பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை, வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். கிளம்புறப்ப கூட கிளம்புறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை ஹாஸ்பிட்டல்லேருந்து.
எப்பவும் போல தானடி வந்திருக்கேன், இதில் என்ன இருக்கு?
எப்பவும் போல் வரல. இவ்வளோ நாள் நீ என்கிட்ட பேசாமல் இருந்த கோவத்தில் இருந்தால் அதனால வந்திருப்பேன். இப்போ தான் நல்லா பேசிட்டல, என் மேலே அந்த கோவம்லாம் போயிடுச்சுல. அப்படி இருக்கும்போது ஏன் பேசாமல் வந்தேன், சொல்லாமல் வந்தேன்?
அப்படி இல்லை ஸ்டீமா, நீ வா வந்து உட்காரு.
நான் ஒன்றும் வரல, நீ இப்படியே சொல்லு.
என்னடி?
வேணாம், நீ இப்படியே சொல்லு. ஏன் என்கிட்ட சொல்லிட்டு வரல? இதுக்கப்புறமும் இதே மாதிரி சொல்லாமல் தான் வருவியா?
ஸ்டீமா இங்கே வான்னு சொன்னேன்.
உன்கிட்ட எதுக்கு வந்து பேசணும்? நான் வரமாட்டேன் இனிமேல்.
ஏய் என்ன விட்டா அழுதுருவ போல, இங்கே வான்னு சொன்னேன்.
விட்டுடா என்ன?
அப்படிலாம் விட முடியாது.
என் தேகம் முழுவதும் மின்மினி மின்மினி ஓடுதே, மாயங்கள் செய்கிறாய் மார்பினில் சூரியன் காயுதே, பூவினுள் பனி.
எதுக்கு தூக்கி மடியில் உட்கார வச்சிருக்கேன்?
கொஞ்சத்துக்கு தான்.
நீ சொன்ன கண்டிஷனுக்கு நான் இன்னும் ஒத்துக்கல, சரின்னு சொல்லலை.
ஒத்துக்க மாட்டியா ஸ்டீமா?
நான் யோசிக்கணும்.
நீ யோசித்தாலும் யோசிக்கணும்னாலும் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்ன கல்யாணம்லாம் பண்ணிக்கலாம். என் ஸ்டீக்கு நான் குழந்தை, எனக்கு என் ஸ்டீ குழந்தை.
காரணம் இல்லாமல் என்ன நீ கஷ்டப்படுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும். காரணம் இல்லாமல் நீ இந்த மாதிரி பேச மாட்டேன்னு தெரியும். ஆனால் ஏன் காரணத்தை என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு தான் தெரியல.
வர்றா சவுண்டெல்லாம் உள்ளே போய் பேசுகிறா. ஏய் என்ன
நான் நல்லா தான் பேசுகிறேன், நீ ஆன்சர் மட்டும் சொல்லு.
என்ன ஆன்சர் வேணும்?
ஏன் அப்படி சொன்னேன்னு?
ஏய் உண்மையை தான் சொன்னேன். அப்போ நீ குழந்தைக்காக தான் இப்போ திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறியா? என் மேலே பாசத்தோட கல்யாணம் பண்ணிக்கலையா?
திரும்ப திரும்ப அப்படி கேட்காத வசந்த், லூசுத்தனமா.
அப்படி கேட்கக்கூடாதுன்னா நீ அப்படி பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணு, என் கூட லைஃப்பை என்ஜாய் பண்ணு, என் ஃபேமிலி கூட லைஃப்பை என்ஜாய் பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
எப்போ கல்யாணம்?
ம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? நான் கண்டிஷனுக்கு ஓகே சொல்லி பொண்டாட்டி.
அதுக்கெலாம் ஆன்சர் சொல்ல முடியாது. எப்போ கல்யாணம்னு மட்டும் சொல்லு.
பேச்சு மாறிடுவியாடி?
அதெல்லாம் மாற மாட்டேன். மாறாமல் இருக்கிறது உன்னோட சாமர்த்தியம். நீ தான் வேணான்னு சொல்லிட்டல, அப்போ நீ தான் ஒழுங்காக இருக்கணும்.
ரா
ஆமாம்.
ஏய் நான் குழந்தை மட்டும்தான் வேணான்னு சொன்னேன்னா?
என்ன திமிரில் பேசுறியா?
திமிர்லலாம் பேசல. எவனாவது எல்லாத்தையும் வேணான்னு சொல்லுவானா? சொல்லு, எல்லாத்தையும் வேணான்னு சொல்லுவானா? நான் குழந்தை மட்டும்தான் வேணான்னு சொன்னேன்.
நீ என்ன பேசுறனே புரிய மாட்டுதுன்னா.
ம் ஒன்றும் புரிய வேணாம். ஆமாம், நைட்லலாம் நம்ம பைக்கில் தெரியாமல் உங்கள் வீட்லேருந்து செவரு ஏறி குதிச்சு வருவேன், நானும் ஹாஸ்டல்லேருந்து வருவேன். அப்போல்லாம் நைட்டு ரைடு போவோம், ஞாபகம் இருக்கா?
இருக்கு. அதெல்லாம் தான் நீ மறந்துட்டியே.
மறக்கலையே. நான் கூப்பிட்டு போகிறேன் சரியா? அதுவும் வில்லேஜ் சைடு தெரியாமல் போகிறதெல்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும். பட் போகலாம். நைட் வரியா?
எப்படி வர்றது? கண்டுபிடிச்சிட மாட்டாங்க?
இப்பாவி செவரேறி குதிக்கிற வித்தையை எனக்கு கற்றுக் கொடுத்ததே நீ தாண்டி. அப்படி இருக்கும்போது பச்சை புள்ள மாதிரி மூஞ்ச வச்சுட்டு கேட்குற பத்தியா?
ஆமாம்ல.
ஆமாம் தான். இல்லைல்ல இல்லைன்னு என் ஸ்ரீநிதிக்கு எவ்வளோ சூப்பராக செவரேறி குதிக்க தெரியும்னு எனக்கு தான் தெரியும். மா இப்போ எப்படி வந்த? தைரியமாக வந்து ரூமில் உட்காந்துருக்கேன்.
அன்பழகி மகா கவலம் விட்டுறதுக்கு அண்ணன் வந்துச்சுல்ல, அதனால அப்படியே அண்ணன் கூட வந்தேன்.
அதானே பார்த்தேன், என்னடா அதுவும் பகல் டைமில் இந்த டைமில் நம்ம ரூமுக்கு தைரியமாக வந்திருக்காளேன்னு. என்ன பாருடி.
பார்க்க மாட்டேன். போடா, நான் மேலே கோவமாக தான் இருக்கேன்.
இருந்தா இருந்துட்டு போ, ஆனால் நான் உன் மேலே லவ்வாக தானே இருக்கேன்.
அப்புறம் ஏன் இவ்வளோ வாய் பேசுகிற? ஈவினிங் சொல்லாமல் வந்தேன்.
ஏய் ஹாஸ்பிட்டலில் நான் மட்டுமா இல்லை, வினோ, சரவணன், நான், அஜய் யாருமே இருந்திருக்க மாட்டோம்.
ஆமாம்ல, யாரையுமே காணோம். எங்கே போனீங்க எல்லாரும்?
இது ஒரு சின்ன பஞ்சாயத்து, அதான் பைசல் பண்ணுறதுக்காக போனோம், வேற ஒன்றும் இல்லை.
என்ன பஞ்சாயத்து?
அது நம்ம வைஷுக்கு மேரேஜ் முடிவு பண்ணோம்ல, அதுலேருந்தே வைஷு ஒரு மாதிரியாக தான் இருக்கா.
ஆமாம், அவள் சின்ன பொண்ணுல்ல.
சின்ன பொண்ணாக இருந்தாலும் காலேஜ் முடிச்சிட்டா. ஸோ அவளுக்கான மெச்சூரிட்டி இன்னும் மேரேஜ் லைஃப்ன்ற விஷயத்தில் வரல. இதுக்கு நடுவில் கிருஷ்ணா லவ் அப்ரோச்லாம் பண்ணுறாரு போல். நான் கூட அந்த பையன் எதுவும் பேச மாட்டான் பழக மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வைஷு கிட்ட நல்லா பேசுகிறாரு போல். இடையில ஒரு டைம் வீட்டுக்கெலாம் வந்துட்டு போயிருக்காரு, நமக்கே தெரில.
அப்படியா வசந்த்?
ம் வீட்டுக்கெலாம் வந்திருக்கான். ஃபோன் பண்ணுறானா, எடுக்கவே மாட்றாளாம். சரி எடுக்க மாட்டாளே, ஒரு மாதிரி கூச்சப்படுறா போல, நேரில் பேச பேச பேசி பழகலாம், ஸோ மேரேஜ்குள்ளே லவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தாட்டில் இருப்பான் போல்.
ஆசை கரெக்டு தானே?
ஆசை கரெக்டு தான், பட் நம்ம கடைக்குட்டிக்கிட்ட அந்த ஆசை நிறைவேறுமா?
என்னாச்சு?
அது நேற்று நைட்டு அருள் மச்சான் அக்ஷயாவை பார்க்க வந்தார் தெரியுமா?
ஆமாம், அண்ணன் எங்கேயோ எழுந்து வந்துச்சு பார்த்தேன்.
அக்ஷயாவை பார்க்க தான் தைரியமாக தலை வந்திருக்கு. இருந்தாலும் எங்களெல்லாம் அருள் மச்சான் கலாய்ப்பாரு, நாங்களும் அருள் மச்சானை கலாய்ப்போம். அதனால அன்றைக்கி எல்லாரும் ஒரு ஃபார்மில் இருந்தோமா, அருள் மச்சானை கூப்பிட்டு பங்கம் பண்ணி விட்டோம்.
அடா பாவிங்களா,
ஏய் அருள் மச்சான் எதுவும் கோச்சிக்க மாட்டாப்ல, சின்ன வயசுலேருந்து நாங்களாம் பேசி பழகி இப்படியே இருந்த ஆள் தானே, அதனால இது ஒன்றும் பெருசாக தெரியல. அக்ஷயாவும் எங்கள் கூட சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணி தான் விட்டா.
நல்லா தங்கச்சிங்கண்ணா.
அப்படிதான் பேசிக்கிட்டே இருந்தோம். கிருஷ்ணா அவன் கம்பெனிலேருந்து கிளம்பி இந்த வழியாக போயிருப்பான் போல, வைஷு அப்படியே பார்த்துட்டு போகலாம் பேசலான்னு சொல்லிட்டு வெளியில் நின்று சும்மா இல்லாமல் வைஷு வைஷு இந்த மாதிரி உங்கள் அண்ணனுங்களாம் வெளில பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அக்காவை பார்க்க வந்து தான் அருளை நான் மாட்டிக்கிட்டாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி காமெடி பண்ணி மாட்டிக்கிட்டான்.
ஐயோ அப்புறம்?
நம்ம கடைக்குட்டி சும்மா இல்லாமல் ஃபோனை வச்சுட்டு வந்து எங்கள் கூடலாம் சேர்ந்து அருள் மச்சானை கலாய்க்கிறன்ற பேரில் போகிற போக்கில் கிருஷ்ணாவை மாட்டி விட்டுருச்சு.
ஐயோ
என்னன்னு சொல்ல அந்த டைமில் எதுவும் பண்ண முடியல. அருள் மச்சானை கூப்பிட்டு காமெடி பண்ணும்போது சரி கிருஷ்ணாவும் கூப்பிடலன்னா இந்த டைமில் கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை கூப்பிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணி விட்டோம். ஐஷும் சும்மா இல்லாமல் கேளுங்கண்ணா, நீங்கள் இல்லாதப்ப வீட்டுக்கு வராரு பேசுகிறாரு, என்ன ஃப்ரீயாகவே இருக்க விட மாட்டாருன்னு கம்ப்ளைண்ட்டு.
இந்த பிள்ளை என்ன பண்ணுறது?
அதான் எங்களுக்கும் தெரியல. அவள் மாட்டி விட்டாளா, அதுக்கப்புறம் சரின்னு கிருஷ்ணா கூப்பிட்டு பேசினோமா, அதோட கிளம்பி போயிட்டாப்ல. ஆனால் எனக்கு என்னவோ சங்கடமாகவே இருந்துச்சு. எனக்கு தான் சங்கடமாக இருந்துச்சுன்னு அப்புறம் அஸ்வின் அண்ணன் சரவணன் கிட்டலாம் கேட்டால் எல்லாருக்குமே சங்கடமாக இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. அருள் மச்சானை கூப்பிட்டு பேசணும் அது வேறு விஷயம், ஆனால் கிருஷ்ணாவை கூப்பிட்டு பேசுனது தப்பு அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணோம். ஏன்னா அவர் இன்னொரு வீட்டு பையன், இதுக்கப்புறம் தான் அந்த ஃபேமிலியில் வந்து மிங்கிள் ஆக போகிறாரு.
தப்பு தானே, அவருக்கு தப்பாக தானே புரிஞ்சிருக்கோம்.
அதான் ஒரு முடிவு பண்ணி எல்லாரும் அவரை நேராகவே போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
எல்லாரும் போனீங்களா?
மச்சான், பில்டிங் வேலைலாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு போல. முடிஞ்சிருச்சு மாமா. என்ன விஷயம் இவ்வளோ தூரம்? மச்சான், இந்த வில்லேஜில் நீங்கள் மால் கட்டுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதான் மச்சான் எப்படி மால் கட்டுறான்னு பார்த்துட்டு போலானே. பர்றா மாமா, நான் தான் நைட்டே சொல்லிட்டு வந்துட்டேனே மாமா, வைஷுவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேனே. அப்படி இருக்கும்போது நீங்களா திரும்ப கூட்டமாக வந்திருக்கிறது நியாயமா? நான் சீரியஸாக இன்னைக்கு கால் கூட பண்ணல மாமா. அவளாக கால் பண்ணதை கூட நான் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதனால நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல மாமா. அவளா அவள் மைண்டுக்கு தோன்றப்ப பேசிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சீரியஸாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் மாமா. மாப்பிள்ள, நாங்கள் நினச்ச மாதிரியே தான் நடந்திருக்குல்ல? புரியல, என்ன நினச்சிங்க, என்ன நடந்திருக்கு? நாங்கள் நினச்சோம் இதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களாம் பேசினதை வச்சு எப்படியும் நீ அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுருப்ப அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் நேரில் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம். புரியல, நீங்கள் கரெக்டாக தானே சொன்னீங்க. நானும் இப்போ கரெக்டாக பேசலன்னு தானே சொல்கிறேன். அவள் தான் லீவை என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறாள். ஸோ மாமா கல்யாணம், அப்புறம் அண்ணன் கல்யாணம், இதெல்லாம் என்ஜாய் பண்ணட்டும். மச்சான், ஐயோ மாமா, நீங்கள் எல்லாரும் இந்த மச்சான் மாப்பிள்ளன்னு கூப்பிட்றதை நிறுத்துங்களேன். ஃபஸ்ட்டு கிருஷ்ணன் கூப்பிடுங்க, அப்போ தான் பேசவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. சரி கிருஷ்ணா, நான் நேராக பாயிண்ட்டுக்கே வரேன். நேற்று நைட்டு அவள் அப்படி மாட்டி விடுவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. வேறு வழியும் இல்லை. ஏன்னா அருள் மச்சானை நாங்கள் கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது இந்த டைம்னு இல்லை, நிறைய டைம் நாங்கள் அருள் மச்சானை கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணியிருக்கோம். அருள் மச்சானும் அப்படி தான், நாங்கள் அங்கே போகும்போது எங்களை வச்சு காமெடி பண்ணுவார். அப்படியே நாங்கள் பழகிட்டு விட்டுருவோம். அதனால் அது பெருசாக அருள் மச்சான்னு நினச்சிக்க மாட்டார். அக்ஷயாவும் பெருசாக அது இது பண்ண மாட்டா. சரி மாமா, இப்போ என்னதுக்கு? இல்லை கிருஷ்ணா, நேற்று நைட்டு வைஷு இந்த மாதிரி பண்ணது தப்பு தான். ஏன்னா அருள் மச்சான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் கூட பேசியிருக்கான், வளர்ந்துருக்கான். அதனால் நாங்களாம் அப்படியே ஃப்ரெண்ட்லியாக காமெடி பண்ணி அப்படியே விட்டுருவோம். அது பெருசாக இருக்காது. நாங்கள் வழக்கம் போல் நேற்று பண்ண விஷயத்தில் நீ வந்து சிக்குவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து யாருமே கிடையாது கிருஷ்ணா. இந்த ஃபேமிலிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஃபேமிலிலாம் என்ன, தங்கச்சினா என்ன, அண்ணனா என்ன, அப்பா அம்மா பாசனா என்னன்றதே உணர்ந்துட்டு இருக்கேன். அப்படி நான் அதிகமாக உணர்ந்த பாசம் வைஷுவோட பாசம். அண்ணன் அண்ணன் என் கூட தான் இருப்பா. கொஞ்ச நாள் நாங்கள் இருந்தாலும் அவ கூட நல்லா மிங்கிள் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் ஏன் பேச வந்தோம் அப்படின்னா, அவள் அந்த மாதிரி சொன்னதுனால அது பாரு, நாங்கள் நினச்ச மாதிரியே காலையிலேருந்து அவகிட்ட பேசலங்கிற, அவளை பார்க்கலங்கிற. ஆமாம், நீங்களும் அப்படி தானே சொன்னீங்க. டேய், அப்புறம் நாங்கள் ஏதாவது சொல்கிற போறோம்டா, மச்சான் வீட்டுக்கு வர போகிற மாப்பிள்ளன்னு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். திரும்ப எங்களை கலாய்க்க வைக்காதானே மாமா? பின்ன தங்கச்சி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு அதை பெருசாக கேட்காம, ஐயோ நம்ம வீட்டுக்கு போகிற போகிற மாப்பிளமா நம்ம மச்சாமா விட்டு நான் சொல்ல முடியும். அதனால அவள் சொன்னதுக்கு என்னவோ அந்த பஞ்சாயத்து நேற்று நைட்டு பண்ணோம், அது நேற்று நைட்டே முடிஞ்சு போச்சு. நாங்கள் எதை நைட்டு சொல்லிட்டோன்றதுக்காக காலையிலேருந்து கால் பண்ணாமலும் அவகிட்ட பேசாமலுமா இருக்கேன்? ஆமாம் மாமா, நீங்களும் அதானே சொன்னீங்க. சரி, நீங்களாம் ரொம்ப இது பண்ணி வேற பேசுனீங்க. அவளும் பேசும்போது ஃபுல்லாக எனக்கு இப்போதைக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆறு மாதம் தான் டைம் கொடுத்தாங்களா போட்டும் போட்டுன்னு சொன்னா. அவள் சொன்னதுக்கும் நேற்று உங்கள்கிட்ட மாட்டி விட்டதுக்கும் நீங்களாம் பண்ண அட்வைஸும் அப்படி தானே எனக்கு தோணும். அதனால நான் பேசல தான். கிருஷ்ணா, அவள் அப்படி தான் கிருஷ்ணா சொல்லுவா. நாங்களே அவள் மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நீ என்னடானா நாங்கள் சொன்ன அட்வைஸ் கேட்டுக்கிட்டு நாங்கள் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதையும் நடத்திட்டு இருக்கேன்னா. புரியல, எனக்கு புரியல. அஸ்வின் அண்ணன் சொன்ன மாதிரியே தான் ஏதாவது சொல்கிற போகிறேன்னா மாப்பிள்ளை எச்சன்னு பார்க்குறேன்.
ஆமாம். பின்ன நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம் கிருஷ்ணா, நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். தங்கச்சி சொன்னால் நாங்கள் அப்படி தான் ரிட்டன் சொல்லுவோம். மாப்பிள்ளைய பார்க்க வேணாம்னு சொல்கிறோமா, பேச வேணாம்னு சொல்கிறோமான்னு சொல்லுவோம் தான். அருள் மச்சான்ட்ட கூட தான் அப்படி சொன்னோம். இந்நேரம் அருள் மச்சான் அக்ஷயாவை எங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு யாருக்கு தெரியும்? ஓ my God. அதையே தான் இப்போ உங்ககிட்டயே சொல்கிறோம். வைஷு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கா. காதல் கல்யாணம் இதெல்லாம் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. நாங்கள் தங்கச்சியை தங்கச்சியாக வளர்த்து நாங்கள் அழகாக கொடுப்போம். அதாவது டேட் லிட்டில் பிரின்சஸ் மாதிரி ப்ரோ லிட்டில் பிரின்சஸாக உங்ககிட்ட கொடுப்போம். நீ தான் அவளை எப்படி பொண்டாட்டியாக மாத்துறது, லவ்வராக மாத்துறதுன்றதை பற்றி யோசிக்கணும், புரியுதா? அண்ணனுங்க சொல்லிட்டாங்க, ஆட்டுக்குட்டி சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிற காதல பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது. அப்படின்னா
அப்படின்னா அண்ணனுங்க ஒரு பக்கம் கேட்க தான் செய்வோம், தங்கச்சி ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வான். நீ ஒரு பக்கம் லவ் பண்ணி தான் ஆகணும், அவளுக்கு புரிய வச்சு தான் ஆகணும். இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா ஒரு நாள் எங்க தங்கச்சி வந்து இவன் வேணாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொன்னா கல்யாணத்தை நாங்க நிப்பாட்டுறோம்னு சொல்லுவோம். அப்போ உனக்கு ஓகேவா?
ஐயோ, I love Vaishu. தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு நேற்று நைட்டு நாங்கள் சொல்லிட்டோன்ட்டு இப்போ இவ்வளோ நேரம் இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இந்நேரம் நீ போய் பார்த்து பேசியிருக்கிறது இல்லையா? அப்போ நான் பேசலாமா? நான் என்னென்ன இப்படி பேசுகிறான்? கிருஷ்ணன்னு பேரை வச்சுக்கிட்டு எப்படி லவ் பண்ணுறான் பாத்தியா? இவனுக்கெல்லாம் எப்படி நான் காதல சொல்லி தரது? தங்கச்சி புருஷனா போயிட்டான். அ- அஸ்வின் மாமா பின்னாடி அஜய் மாமா ஏதோ ஒன்று திட்டுறாங்க. திட்டல மச்சான், கழுவி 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 ஊத்திட்டு இருக்கான். ஓ my God. இங்கே பாரு கிருஷ்ணா, நானே வைஷுக்கு மேரேஜ்னு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அவள் ஓரளவு மெச்சூரிட்டிக்கு வந்துருவான்னு தான் நினச்சேன். ஆனால் நேற்று நைட்டு உன்னை மாட்டி விட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னுமே பயமாக இருக்குது. அவள் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கா, மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கா. பட் கல்யாணத்துக்கு கரெக்டான ஸ்டேஜ் தான், நான் தப்புன்னுலாம் சொல்லலை. பட் ஃபேமிலி பாண்டிங் அந்த மாதிரியே இருந்து பழகிட்டா. அவளை நீ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீ யார், உன்னோட லவ் என்னன்றதெல்லாம் புரிய வைக்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி தான் தங்கச்சி ஹஸ்பண்டாக போயிட்ட, இல்லைன்னா நாங்களாம் சொல்லித்தரலாம். மாமனுங்க மச்சானுக்கு சொல்லித்தர விஷயமா இதெல்லாம். அதனால கிருஷ்ணன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி லவ் பண்ணுன்னா
நீ எப்படி லவ் பண்ணும், எப்போ பார்த்து லவ் பண்ணுன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீ லவ் பண்ணுறத நாங்கள் எங்கள் கண்ணால் பார்க்கக்கூடாது. எங்கள் தங்கச்சி எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு நீ விடவும் கூடாது. அந்த புள்ள தான் ஏதோ சின்ன புள்ள மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்குன்னு பார்த்தா இங்க வந்து பார்த்தா நீ புரிஞ்சுக்கிட்டன்ற பேர்ல மெச்சூரிட்டி இல்லாம இருக்க. ஒரு பொண்ணு சொன்னா அப்படியே கெட்டுறியா?
அப்போது இனிமேல் உங்கள் தங்கச்சி வந்து சொன்னால் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க கூடாது. பஞ்சாயத்து எடுக்க மாட்டோம் நாங்கள் எப்படி சொன்னோம்? பஞ்சாயத்தெல்லாம் எடுப்போம் தான். எங்கள் தங்கச்சி எங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாத அளவுக்கு நீ தான் லவ் பண்ணணும். அதை விட்டுட்டு பஞ்சாயத்து எங்கள்கிட்ட வர்ற அளவுக்கு விட்டுட்டு நீ என்னவோ அஹ், கேட்க மாட்டீங்களான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் எங்களால் ஆன்சர் சொல்ல முடியாது. பஞ்சாயத்துலாம் வைப்போம் தான். ஸ்ரீக்கு தம்பின்றதை ப்ரூவ் பண்ணிடாதடா. மாமா கல்யாணம் ஆகி இன்னும் லவ் பண்ணுறது எப்படி, குடும்பம் நடத்துறது எப்படின்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனாச்சும் ஃப்ரெண்டு கேட்டகரியில் வரான். அதனால நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டேன். உனக்கு சொல்லிலாம் தர முடியாதுடா, நீ அதான் கற்றுக்கணும். கிருஷ்ணா, அதையும் தாண்டி ஒரு ரெக்வஸ்ட்டு. சொல்லுங்க மாமா. இது வரைக்கும் வைஷு கோச்சுக்கிட்டா அப்படின்னா நாங்களாக போய் பேசி தான் பழகிருக்கோம். அவளுக்கு கோச்சுக்க மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு சமாதானப்படுத்த மட்டும்தான் தெரியும். திடீர்னு அவள் ஒரு விஷயம் பண்ணிட்டா அப்படின்னு இப்போ அவளுக்கு புரிஞ்சிருக்கும். நாங்கள் போய் அவளுக்கு அட்வைஸ் பண்ணலை. ஆனால் அக்ஷயா இல்லை வைஷுவா கூட வீட்டில் இருக்கிற யார்கிட்டயாவது இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களும் அட்வைஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருந்திருக்கும்.
ஆமாம், ஒரு தங்கச்சிக்கிட்ட போய் அண்ணனுங்களாம் இந்த விஷயத்தை எப்படி பேசுறதுன்னு தெரியல. ஆனால் அக்ஷயா பேசியிருப்பான்னு எங்களுக்கு தெரியும். வைஷுக்கும் புரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் வசந்த் சொல்கிற மாதிரி தான் வசந்த் என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கான், வைஷு கோச்சுக்கிட்டா நாங்கள் சமாதானம் மட்டும் தான்டா படுத்திருக்கோம், அவளா வந்து சமாதானமாகிட்டுன்னு சொன்னதும் கிடையாது, அவளா வந்து சாரி கேட்டதும் கிடையாதுன்னு.
அந்த மாதிரியே வளர்த்துட்டோம் கிருஷ்ணா. இப்போ கூட இந்த விஷயம் தப்புன்னு ஃபீல் பண்ணியிருந்திருப்பா. ஆனால் அவளுக்கு உண்மையிலே உன்னை கிட்ட பேசுறது எப்படி, உன்னை சமாதானப்படுத்துறது எப்படின்னு தெரியாது. ஆனால் உங்ககிட்ட பேசணும்லாம் முடிவு பண்ணியிருந்திருப்பா.
அதனால எங்களுக்காக பெரிய மனசு பண்ணி அவளை தேடி போய் நீயா பேசு, இல்லை கால் பண்ணி பேசு. அவளுக்கு உண்மையிலே சமாதானப்படுத்துறது எப்படின்னு தெரியாது, சாரி கேட்கறது எப்படின்னு தெரியாது. அவன் சொன்ன மாதிரியே தான் நாங்கள் சமாதானப்படுத்தியே பழகிட்டோம், சாரி கேட்டே பழகிட்டோம். அதனால இது எப்படின்னு கூட அவளுக்கு பழக்கம் இல்லை, யோசிச்சுட்டு தான் இருப்பா. அவள் பண்ணது தப்பு அப்படின்னு நீ நினச்ச அப்படின்னா, நாங்கள் பேசுனது தப்பு, கலாய்ச்சது தப்பு அப்படின்னா நாங்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
அன்பினிலே அன்பினிலே ஆலயம் கண்டேனே, அண்ணன்களின் கைகளிலே தீபமும் நான் தானே.
ஐயோ மாமா, என்ன எல்லாரும் இப்படி மன்னிப்பு கேட்குறீங்க? நாங்கள் சமாதானப்படுத்தியே பழகிட்டோம், சாரி கேட்க கற்று தரல. இப்போ கூட எங்கள் தங்கச்சிக்கு புரிஞ்சிருக்கும் தப்புன்னு, ஆனால் எப்படி பேசுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருப்பா. நீயா போய் பேசு எங்களுக்காக. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஒன்றை அவள் புரிஞ்சுக்கணும், அவ ஒன்றை புரிஞ்சுக்கணும். இந்த ஆறு மாதத்தில் பேசி பழகுங்க, நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் அவளுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லி புரிய வை. அதுக்கு இந்த ஆறு மாதம் டைமே கம்மி தான். இந்த ஆறு மாதத்துலேயே நாங்கள் சொன்னோம் அவள் சொன்னோன்றதுக்காக நீ பேசாமல் இருந்த அப்படின்னா மேரேஜுக்கு அப்புறமும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் போயிட்டுருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவள் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ அவளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அவள் வந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு புரியுது மாமா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு பேசி புரிய வைக்கணும்னு நினைக்காம நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு யோசிச்சு மார்னிங் அவள் கால் பண்ணப்போ கூட அவாய்ட் பண்ணிட்டேன். நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு புரியுது, அவளும் நானும் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த லைஃப் நல்லா போகும்னு. ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொன்னதை கூட நீ தப்பாக எடுத்துக்காத. நாங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்கிறது அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கும் இந்த பிரச்சனை எதுவும் புரிஞ்சிருக்காதுல்ல. திடீர்னு அப்பா வந்து பொண்ணு கேட்டது, மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணது, இதெல்லாம் ஒரு நர்வஸாக தானே இருக்கும். அந்த மாதிரி சொன்னோம், நீ தப்பாக எடுத்துக்காதானே. சரி மாமா, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போகாமல் பாருங்கள். மாமா ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்காரு, நீங்களும் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே வந்திருக்கீங்க. இவ்வளோலாம் தேவையில்லை, நீங்களாம் கால் பண்ணியே பேசியிருந்துருக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்லியிருந்தா கூட எனக்கு போதும், புரிஞ்சிருந்திருக்கும். அப்படிலாம் மச்சான், நாங்கள் எல்லாரும் அந்த டைமில் உன்னை கூப்பிட்டு வச்சு வான் பண்ணதும் தப்பு தானே. அதனால தான் நேரில் பார்த்து சாரி சொல்லிட்டு போகலான்னு வந்தோம்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் அவகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுகிறேன். சரிப்பா, பார்த்துக்கோண்ணே.
பாசத்திலே வாசம் தரும் பூவனம் நீதானே, தேசத்திலே ராகம் தரும் வீணையும் நீதானே.
இதுதான் நடந்துச்சு. இதனால தான் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் இல்லை உங்ககிட்ட சொல்லிட்டேன், கிளம்ப முடியல.
ஆனால் அழும்பு கட்டி அடிக்கிறீங்க தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதை விட மகளாக பிறக்கிறதே இன்னும் ஜாலியாக இருக்கும் போல.
ஏய், மருமகளை மட்டும் மருமகளாவாக பார்த்துட்டு இருக்காங்க, மகளாக தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் இந்த மாதிரி அண்ணனுங்க பாசம் கிடைக்கலையே.
ஏய், அண்ணனுங்க அஞ்சு பேர் கொடுக்குற பாசத்தை தான் உங்கள் அருளண்ணா ஒரே வழியாக கொடுத்துட்டு இருக்கானே.
அதுவும் உண்மைதான். அருளண்ணா ரொம்ப பாசமாக தான் இருக்குன்னா என்ன அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுக்குது? ஆனால் நீங்கள் அஞ்சு பேர் ரெண்டு தங்கச்சிக்கு மொத்தமாலாம் கொடுக்குறீங்க.
அடி பாவி.
அப்போ கிருஷ்ணா பேச போயிருப்பாருன்றியா? வீட்டுக்குள்ளே வந்தேன், வைஷுவை காணோம் தான்.
அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு வச்சுக்கோயேன், கோச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோயேன், பூமாரி வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா. நாங்கள் சமாதானப்படுத்தணும் அப்படின்னா பூமாரி வீட்டில் போய் தான் கூப்பிட்டுட்டு வரணும். அதுவும் பூமாரி வீட்டுக்கு பின்னாடி ஒரு தண்ணி ஓடுற ஓட மாதிரி இருக்கும், அங்கே போய் கோச்சிட்டு உட்காந்துப்பா பூமாரி கூட. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நாங்களாக போய் கையில் காலில் விழுந்து சமாதானப்படுத்தணும். அப்போ தான் வீட்டுக்கு வருவா.
உண்மையாவே?
வா.
ஆமாண்டி, இப்போ கூட பூமாரியை கூப்பிட்டு போய் பூமாரிக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு புலம்பிருப்பா. நான் என்ன பண்ணுறது நான் என்ன பண்ணுறதுன்னு பூமாரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருப்பா. அதையும் லைட்டாக ஹிண்ட் கொடுத்துட்டு தான் வந்தோம். ஆனால் கிருஷ்ணா கண்டுபிடிச்சானான்னு தான் தெரில.
சரி
சரி, நைட்டு நீ செவரேறி குதிச்சு வந்துடுறேன்னா நான் ரெடியாக இருப்பேன். பைக்கில் ரைட் போகிறோம்.
ம் ஆமாம், என் விஷயம்லாம் எப்படி நீ கண்டுபிடிச்ச? கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என் விஷயம்லாம் எப்படி உனக்கு தெரிய வந்துச்சு? யாருக்குமே தெரியாதே.
ஆமாம்மா, அந்த பஞ்சாயத்து வேறு இருக்குல்ல இன்னும். நான் அந்த பஞ்சாயத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வரேன். இப்போ போனால் நம்ம கண்டென்ட்டே லென்த்தாக போயிடும். அதனால் அடுத்த டைம் உனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்னே, எனக்கு யார் உன்னை பற்றின நியூஸ் எல்லாம் சொன்னாங்கன்றத.
யார் சொன்னா?
நான் தான் சொன்னனே சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நைட்டு நீ மறக்காமல் வந்துரு சொல்லிட்டேன். என் பழைய ஸ்ரீநிதியை நான் பார்க்கணும்.
சரி வரேன்.
கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுடி.
முடியாது போடா.
சரி நைட்டு வா, மொத்தமாக ஸ்மைல் பண்ண வைக்கிறேன்னா.
பார்க்கலாம், நான் ஸ்மைல் பண்ண மாட்டேன்.
நீ துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் மின்னல் மோதும் வாசல் நீயே.
ஏண்டி தெரியாமல் பண்ணிட்டேன் சாரி, இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சாரி கேட்கணுமோ? இல்லை தெரியாமல் பண்ணிட்டேன்னு மட்டும் சொன்னால் போதுமா? அது சாரிக்குள்ளே அடங்கிடுமா? நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்றா? ஆமாம், இதை நீ நூற்றி ஓராவது தடவை வந்ததுலேருந்து கேட்குற. மாடுலேஷன் மட்டும்தான் வேற, ஆனால் வார்த்தை இன்னும் ஒன்று தான். இல்லடி, நான் பண்ணது தப்புன்னு கேட்கவா இல்லை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே கேட்கவா? எனக்கு அதுக்கு மட்டும் கிளாரிஃபிகேஷன் கொடுடி, நான் அதை மாதிரி கேட்டுடுறேன். எப்படி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சீனியர் நேற்று நைட்டு நான் பண்ணது தப்பு அப்படின்னு மட்டும் சொல்லவா? எங்கள் அம்மா என்ன தேடுவாங்க. ஏய் ஏய் இந்த ஒரே ஒரு டைம் நான் சொல்லி பார்த்துக்கிறேன். சீனியர், நான் நேற்று நைட்டு பண்ணது தப்பு, இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, நான் பண்ணது தப்பு, மன்னிச்சிருங்க. ஏய் என்னடி புதுசாக அழுகுறேன்? எப்போவுமே எங்கள் வீட்டில் சண்டை போட்டு வந்தா இப்படி தானே உட்காந்து புலம்புவேன். ஆனால் நான் புலம்பி முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் அண்ணனுக்கு வந்து என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் வேற இல்லை, எப்படி வந்து கூப்பிட்டு போவார்? அதனால நானாக முடிவு பண்ணிட்டு தாண்டி போகணும். போனோடனே தெளிவாக ஃபோன் பண்ணி சாரி அப்படின்னு கேட்டுருணும்டி. அதனால தான் இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் நானும் அழுதுட்டு இருக்கேன். நீ சொல்கிற கதையை முன்னாடிலாம் நான் கேட்பேன். எப்படியும் உங்கள் அண்ணனுங்க ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை அவ்வளோவே விட்டது கிடையாது, ஒரு கால் மணி நேரத்தில் அந்த மாதிரி வந்துடுவாங்க. ஆனால் நீ வந்து மூணு மணி நேரம் ஆகுதுடி, யாருமே வரல தெரியுமா? எனக்கு நினச்சா பயமாக இருக்கு, இவர் வரவும் மாட்டாருடி, தெரிஞ்ச உண்மை இல்லை. அப்படி இருக்கும்போது நீ சொல்கிற கதையை நான் எவ்வளோ நேரம் கேட்க? அதுவும் ஒரே டைலாக்கு. பூமாரி பூமாரி இந்த ஒரு டைம் அடி. இப்போ நான் கால் பண்ணுறேன், ஓகேவா? நான் வந்து வைஷு கால் பண்ணுறேன், நீ தான் வந்து கிருஷ்ணா சீனியர். ஹலோ சொல்லுடி. ஹலோ சீனியர் சொல்லுமா. ஆ நான் வைஷு பேசுகிறேன், நான் வைஷு பேசுகிறேன்னு. ப்ளீஸ் டி, நீ இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து ஹலோ சொல்ல. ஹலோ சீனியர், நான் வைஷு பேசுகிறேன். ஐயோ.
என்னடி மூளைக்குள்ள ஏதாவது குழம்பிடுச்சா? இல்லை இல்லை, குழம்புல. இப்போ தெளிவாயிட்டேன்னு எங்க கால் பண்ணு. ஹலோ கிருஷ்ணா சீனியர், நான் வைஷு பேசுகிறேன். சொல்லுமா, உன் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன பேசணும்? நைட்டு நான் கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டேன், அது தப்பு தானே. அதனால நீங்கள் என்ன ஒன்று ஏய் மன்னிச்சிருங்கன்னு சொல்லணுமா, இல்லை சாரின்னு சொல்கிறவா?
எதுவுமே வேணாம், I love யூன்னு சொல்ல போதும்.
I love யூவா? ஆமாம்மா ஆமாம், I love you சொல்கிறியா இல்லை I am சாரின்னு சொல்கிறியான்னு இதுக்கப்புறம் நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. அப்பா I am escape, bye senior. சீனியரா? ஏய் ஏய்
வைஷுமா?
நீங்கள் எப்படிங்க?
ம் வைஷு சாரி சொல்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கா. அதான் சாரியை கையோட வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படிலாம் இல்லை,
அச்சோச்சோ, என் வைஷு மூஞ்சி வாடிடுச்சே.
எனக்கு சாரி கேட்டு பழக்கமே இல்லை தெரியுமா. எப்படி ஒருத்தவங்கள சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாது.
இந்த பக்கம் திரும்பி உட்காரீங்களா? கழுத்து வலிக்க போகுது.
சொல்லுங்க.
வைஷுமா கஷ்டப்படுத்திட்டேனா?
நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படுத்தல, நான் தான் கஷ்டப்படுத்திட்டேன். எனக்கு தான் பேச தெரில.
வைஷு.
சாரி.
ஏய்.
மாலை நேர சூரியன் மேற்கிலிருந்து பார்க்கிறான். வேலியோர பூக்களின் வசந்த கீதம் கேட்கிறான். அந்தி வெயில் வேளைதான் ஆசை பூக்கும் நேரம். புல்லின் மீது.